அன்புள்ளம் கொண்ட பாசமிகு சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் 48, திருவசனங்கள் 1 முதல் 15 முடிய. எலியா இறைவாக்கினரை பற்றி, அவரது வாழ்வை பற்றி, கடவுள் அவருக்கு அருளியிருக்கிற பல வல்ல செயல்களை பற்றி சீராக்கின் இந்த ஞான நூல் நமக்கு எடுத்துரைக்கிறது. எலியா இறைவாக்கினர் உண்மையில் ஒரு சூப்பர் ஸ்டார் ப்ராஃபட்டாக இருந்திருக்கிறார். ப்ராஃபட்லே ஒரு சூப்பர் ஸ்டார். எப்படி அவரை பற்றி விளக்கப்படுகிறது பாருங்கள். எலியா நெருப்பு போல் எழுந்தார். எலியாவினுடைய சொல் தீவட்டி போல பற்றி எரிந்தது. அவர் மக்கள் மீது பஞ்சம் வர செய்தார். தனது பற்றார்வத்தால் மக்களை எண்ணிக்கையில் சிலராக்கினார். அவரது சொல்லால் வானம் பொழிவதை நிறுத்தினார். மும்முறை நெருப்பை விழச் செய்தார். இன்னும் எத்துணை மாட்சிக்குரியவராக அவர் பார்க்கப்படுகிறார். அவருக்கு இணையாக யாரை பெருமைப்பட பேச முடியும்? இறந்தவரை உயிர்ப்பித்தார். மேன்மை மிக்கவர்களை படுத்த படுக்கையாக்கினார். எத்தனையோ மன்னர்களை திருப்பொழிவு செய்தார். தனக்கு வழித்தோன்றலாக இறைவாக்கினர்களை ஏற்படுத்தினார். நெருப்பு குதிரைகளால் அவர் மேலே எடுத்துச் செல்லப்பட்டார். இறைவாக்கினர்களை, பொய் இறைவாக்கினர்களை கொன்றொழித்தார் என அவரது வல்ல செயல்களை பட்டியலிட்டு கொண்டே போகலாம். இவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒரு இறைவாக்கினர் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறார். எது இவரை இவ்வளவு வல்லமை உள்ள இறைவாக்கினராய் மாற்றி இருக்கக்கூடும்? நான் யோசித்து பார்த்தேன். எந்த காரியம்? எத்தனையோ இறைவாக்கினர்கள் ஆபிரகாமை விட வல்லமை உள்ள காரியங்களை எல்லாம் இவரால் எப்படி செய்ய முடிந்திருக்கிறது? மோசேவை காட்டிலும் பல வல்ல செயல்களை எப்படி இவரால் செய்ய முடிந்திருக்கிறது? யோசித்து பார்த்தேன். நன்றாக நீங்கள் அவருடைய வாழ்க்கையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், என் மனதில் இத்தனை வல்ல செயல்களை செய்ய அவருக்கு எது தந்தது தெரியுமா? முழங்கால் யுத்தம் மட்டும்தான். அரசர் முதல் நூல் 18வது அதிகாரம் 42வது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள்.
அவர் முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார் என்கிற வசனம் இருக்கிறது. அதே போல 17வது அதிகாரத்திலே அந்த சாரிபாத் கைம்பெண் அவருடைய ஒரே மகன் இறந்தபோது கூட அவர் கதறி அழுதார். கைகளை விரித்து அந்த மகனின் மீதே படுத்து அவர் கதறி மன்றாடி அழுதார் என்ற ஒரு வசனம். இந்த இரண்டு வசனங்கள் ஒரு மனிதனை எவ்வளவு பெரிய வல்ல செயல் புரிகின்ற மனிதனாய் மாற்றக்கூடுமோ என்ற சிந்தனையை நான் உங்கள் முன் வைக்கிறேன். முழங்கால் யுத்தம் நம் எல்லாருக்கும் ஒரு அவசிய தேவையாய் இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே மார்க்கு நற்செய்தியிலே 14ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு சற்று அப்பால் சென்று 35வது வசனம், தரையில் விழுந்து முடியுமானால் அந்த நேரம் தம்மை விட்டு விலகுமாறு இறைவனிடம் வேண்டினார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே இந்த முழங்கால் யுத்தத்தை பின்பற்றி இருக்கிறார். பாருங்கள், திருத்தூதர்கள் பணிகள் நூலிலே 7ஆம் அதிகாரம் 59வது வசனத்தில் புனித ஸ்டீஃபனை, ஸ்தேவானை கல்லால் அடித்து கொள்ளுகிற போது அவர் முழந்தாள் படியிட்டு விண்ணை நோக்கி ஜெபித்ததை நாம் படிக்க கேட்கிறோம். அதே 9ஆம் அதிகாரம் 40வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். பேதுரு தொற்காவை எப்படி உயிர் பெற செய்கிறார்? அவர் தனியே அழைத்து சென்று அந்த இறந்த உடலின் மீது கைகளை வைத்து பிறகு மண்டியிட்டு வான் நோக்கி கதறி அழுதார். பவுலடியார் மண்டியிட்டு ஜெபித்திருக்கிறார். ஏன் புனித அகுஸ்தினார் சொல்லுகிறார், நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் உடலையெல்லாம் பயன்படுத்துங்கள், உங்கள் உடல் உறுப்புகளை எல்லாம் ஜெபிக்க பயன்படுத்துங்கள் என சொல்லுகிறார். When you pray, make use of the members of your own body. எப்படி? நீங்கள் முழங்கால் படியிடுங்கள், உங்களது கைகளை வான்நோக்கி உயர்த்துங்கள், ஏன் தரையில் முகம் குப்புற விழுந்து அழுது மன்றாடுங்கள் என புனித அகுஸ்தினார் சொல்லுகிறார். புனித அம்புரோஸ் என்ன சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற போது உங்கள் மீதான கடவுளினுடைய கோபம் தணிக்கப்படுகிறது. கடவுளின் கோபம் தணிக்கப்படுவது மட்டுமல்லாமல் உங்களது செயலால் கடவுளுடைய அருள் உடனே உங்களை நோக்கி வருகிறது என சொல்லுகிறார் என்றால், முட்டி போட்டு ஜெபிக்கிறதுல இருக்கிற பவர் பாருங்க.
எலியா இவ்வளவு வல்லமை என்ன இருக்கும் யோசித்து பார்த்தால், அவரது வாழ்க்கையை எல்லாம் கொஞ்சம் புளிந்து பார்த்தால் மிஞ்சி நிற்பது மண்டியிட்டு இறைவனை மன்றாடுவது, கதறி அழுவது. நமது பிரச்சனைகளில், நாம் சோர்வுற்ற தருணங்களில், குழப்பத்தோடு இருக்கிற போது, பயத்தோடு இருக்கிற போது, அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையில் இருக்கிற போதெல்லாம் மண்டியிட்டு இறைவனை வேண்ட வேண்டும், கதறி அழ வேண்டும். இன்னைக்கு அதிகாலையில் 4:15க்கு நான் எழுந்திருச்சு ஒரு முறை அப்படி செஞ்சு பார்த்தேன். இதை படித்த உடனே உடனே பெட்டை விட்டு, பெட்லேயே படுத்துட்டு தான் படிப்பேன், உடனே பெட்டை விட்டு அப்படியே மண்டியிட்டு கையை விரித்து ஒரு கதறி ஜெபித்து பார்த்தேன். எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறது. நேரம் கிடைக்கும்போது, வாய்ப்பு கிடைக்கும்போது மண்டியிட்டு கைகளை விரித்து வானோக்கி உயர்த்தி அப்பா தந்தையே என கூப்பிடுகிற போது எவ்வளவு அருள் நம்மிடம் வருகிறது. நம் பாவங்கள் எல்லாம் மறைகிறது, பரிசுத்தம் நம்மை வந்தடைகிறது, அருள் நம்மை வந்து சேர்கிறது, கவலைகள் மறைகின்றன, புது வெளிச்சமும் விடுதலையும் விடியலும் நமக்காய் காத்து கிடக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். கண்களை மூடி கரங்களை குவித்து சிறு ஜெபம் ஒன்றை நாம் ஏறெடுப்போமா? அன்பு ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஜெபிக்கிற ஆர்வத்தை எங்களுக்கு தாரும். இன்றைய நற்செய்தியில் நீர் உமது சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தீர். இதோ அகுஸ்தினார் சொல்வது போல, ஜெபிக்கும் போது எங்கள் உடல் உறுப்புகளை எல்லாம் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். ஆண்டவரே, குறிப்பாக முழங்கால் யுத்தம். ஆண்டவரே, உம்மை நோக்கி நான் மண்டியிடுகிற போது என்னையே நான் தாழ்ச்சியாய் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னையே முழுவதும் நான் ஒப்பு கொடுக்கிறேன். இனி என் சித்தம் அல்ல, உன் சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும் என நான் நம்பி என்னை கையளிக்கிறேன் என்றால், ஆண்டவரே, என் ஜெபங்களை எல்லாம் நீர் உமது தோள் பையில் வைத்திருப்பது என்னால் காண முடிகிறது. ஆண்டவரே, என் கண்ணீர் எல்லாம் உமது கரங்களில் இருக்கிற போது நிச்சயம் எனக்கு விடிவு உண்டு, நிச்சயம் என் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு உண்டு, நிச்சயம் நல்ல தீர்வு நான் ஏறெடுத்து பார்க்கிற சிறு சிறு பிரச்சனைகளில் கிடைக்கும் என நம்பி மீண்டும் என்னை ஒப்படைத்து ஜெபிக்கிறேன். ஜெப வாழ்வை என்னுள் அதிகரித்தருளும். ஆமேன்.